Hi, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கிறேன். நீங்களும் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படிங்கிறத நான் நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு தெரிந்த சகோதரி ஒருவர் சென்னையில் வேலை பார்த்து வந்தார். அவர் ராமநாதபுரம் பாரதி நகர் கன்சாகி நகர் பகுதியில் சேர்ந்த வசந்தகுமார் என்பவரை காதலித்து வந்துள்ளார். இருவரும் திருமணம் செய்யாமலேயே வீடெடுத்து சென்னையில் தங்கி லிவிங் டுகெதரில் வாழ்ந்து வந்தார்கள். சில ஆண்டுகளில் அந்த சகோதரி வீட்டில் திருமணம் ஏற்பாடு செய்ய ஆரம்பித்தனர். இதனை வசந்தகுமாரிடம் தெரிவித்தார் அந்த சகோதரி. பின்பு தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு வற்புறுத்தியுள்ளார். அப்பொழுது அந்த சகோதரன் அதை பற்றி ஒன்றும் கவலைப்படாதே, தற்காலிகத்திற்கு பிரச்சனைகளை சமாளிக்க வீட்டில் சொன்ன மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொள். 2-3 நாட்களில் நான் மீண்டும் உனது செல்போன் எண்ணுக்கு அடிக்கடி ஃபோன் செய்கிறேன். பின்பு நம்முடைய காதல் விவகாரத்தை உன் புதிய கணவருக்கு செல்போனில் அனுப்பி வைத்து விடுகிறேன் என்று கூறியுள்ளார். பின்பு நான் சொன்னவுடன் வீட்டுக்குள் பிரச்சனை ஏற்படும். அதனை சாதகமாக வைத்து நீ வீட்டை விட்டு வெளியே வந்துவிடு. உடனே நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அந்த சகோதரன் சொன்னது எல்லாம் நடந்தது. பின்பு அந்த சகோதரி திருமணமான 3 நாளில் காதலனை நம்பி புருஷனை கைவிட்டு சென்று விட்டாள். பிறகு சென்னைக்கு சென்று வசந்தகுமார் பார்த்து, நீ சொன்ன மாதிரி நடந்துவிட்டது, நான் வந்துவிட்டேன் என்று சொன்னாள் அந்த சகோதரி. உடனே வசந்தகுமார், நீ செய்தது தவறு, உனக்கு திருமணமாகிவிட்டது, அவருடன் 3 நாள் வாழ்ந்திருக்கிறாய், இனி எனக்கு நீ தேவையில்லை, நீ உங்கள் வீட்டுக்கு போ என்று சொல்லி அந்த பெண்ணை கைவிட்டு விட்டார்.